அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வேலைவாய்ப்பு, வியாபாரம், வர்க்கத்துக்கு நம்முடைய எல்லா அவசிய தேவைகளுக்காக வேண்டியும் ஓதக்கூடிய சில சூறாக்களை நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனது குர்ஆன் ஷரீஃபை எப்பொழுதும் ஓதி பாதுகாப்புடனே, பரக்கத்துடனே, அல்லாஹ் ரஹ்மத்துடனே, அல்லாஹ்வுடைய தொடர்புடனே இருக்கக்கூடிய மக்களாக நாம் அனைத்து மக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் கதீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قرأ سورة الواقعة في ليلة لاقت النبذاء كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நமக்கு வழிகாட்டி தந்த மாமறை குர்ஆன் ஷரீஃபிலே சூறாக்களை, அவனது சூறாக்களை ஓதி பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தலைப்பை நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய வேலை வாய்ப்புகள், வேலை இல்லாத சிரமத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி பலவிதமான நோய் நொடிகள், பலவிதமான பிரச்சனைகள், குறிப்பாக நாட்டிலே நடக்க இருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் பெறக்கூடிய நம்முடைய மிகப்பெரிய தமிழ்நாடு முழுவதுமே கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தமிழகத்தையே இந்தியாவை ஸ்தம்பித்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம், கண்டன உரை நகர்த்தி நாம் எல்லாம் முடித்து விட்டிருக்கிறோம். உலகத்துக்கு அந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் பெறுவதற்குண்டான கண்டன உரையை நிகழ்த்திவிட்டு உலகமே அதை எதிர்பார்த்து பேசக்கூடிய பொருளாக, விவாதக்கூடிய பொருளாக எல்லா மீடியாக்களையும் சோசியல் மீடியாக்களை பரவலாக நாமெல்லாம் அதை பற்றி பேசி மீடியாக்களே அதை பற்றி பேசக்கூடிய உலகத்தையே உலக வரலாறிலேயே ஜமாஅத்துல் உலமா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுத்து மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளது என்றெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு நாம் எல்லாம் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அல்லா இடத்திலே அதை வெற்றி பெறுவதற்காக வேண்டி துவா செஞ்சிருக்கிறோம்.
அது மாதிரி பலவிதமான பிரச்சனைகள், வேலை இல்லாத சிரமப்பட்டு கடனால் கஷ்டத்தினால கவலையினால் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே, மிகவும் சோதனைக்குரிய இந்த காலகட்டத்திலே நாம் எல்லாம் அதையெல்லாம் மீட்டுவதற்கும் வர்க்கத்துவதற்கும் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கும் எல்லா சோதனையிலிருந்து சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு நம்முடைய ஒரு வழிகாட்டத்தை தேடக்கூடிய விஷயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அப்போ அந்த சோதனையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு தந்த மிகப்பெரிய குர்ஆன் ஷரீஃப், அதில் அனைத்துக்கும் அது நமக்கு நிறைவு செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய, போதுமாக்கக்கூடிய, அல்லாஹுடைய மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஒரு வேதம், திரு வேதம் குர்ஆன் ஷரீஃப் நம்முடைய கரத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதன் மூலியமாக எல்லா ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளை வைத்து 114 சூறாக்களையும் வசனங்களை நமக்கு தந்து அதையெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதை ஓதி உதவிகளை தேடி வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இப்படிப்பட்ட பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான சிரமங்கள், மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள், அது மாதிரி பொருளாதார ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், அது மாதிரி குடும்பத்திலே வரக்கூடிய பலவிதமான சண்டை சச்சரவுகள், மஹல்லாவில் வரக்கூடிய பலவிதமான சண்டை சச்சரவுகள் அனைத்திலிருந்தும் நம்ம எப்போதும் அல்லாஹுடைய தொடர்பிலேயே அல்லாஹுடைய உதவியிலேயே இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த நேரத்திலே நாம் எல்லாம் எப்படி இந்த கட்டத்திலே அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடக்கூடிய வழிமுறை தான் குர்ஆனிலேயே மிகப்பெரிய அற்புதமான சூரா ஃபாத்திஹா. நம்ம எல்லாம் அறிவோம். முதல் சூரா, அந்த சூரா குர்ஆனுடைய முழுவதையும் அடங்கக்கூடிய 7 வசனத்தை கொண்ட அந்த சூரா. அது அனைத்து சூறாக்களுக்கும் ஒரு சில பேர் தான் இருக்கிறது. ஆனால் சூரா ஃபாத்திஹாவிலே 7 பேருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பேர்களை வைத்து சூரா ஃபாத்திஹா, சூரத்து ஷிஃபா போன்ற இந்த மாதிரி 7 விதமான பேர்களை வைத்து மிக அற்புதமான சூரா. அந்த சூரா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி ஓதுவாங்க. தொழுகையில ஓதிட்டே இருக்கிறோம். அது ஓதாமல் இருந்தால் தொழுகையே நமக்கு வந்து கூடாமல் போயிடும். அப்படிப்பட்ட அந்த சூரத்து ஃபாத்திஹாவை நம்ம என்ன செய்யணும்? நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு 3 தடவை 7 தடவை ஓதி அல்லா இடத்திலே உதவி தேடுவது. அல்லா இடத்திலே நம்ம உதவி தேடுவது. நம்ம காலையில் மாலையில் ஓதுவது, இல்லை நேரம் கிடைக்கும் போது ஓதுவது, அந்த ஓதுவோடு இருந்து இல்லைன்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? அல்லா இடத்துல அந்த தெரிஞ்சவங்க சூரா ஃபாத்தியா 7 தடவை ஓதுறது, 5 தடவை ஓதுவது, 3 தடவை சும்மா இருக்கும்போது நம்ம வியாபாரத்தில் இருக்கிறோம், வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், இல்லை ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிறோம், இல்லை வண்டியில் சென்று கொண்டிருக்கிறோம். அப்போ நேரத்தில் அந்த சூரா ஃபாத்தியாவை நம்ம ஓதி என்ன செய்வது? அல்லா இடத்துல உதவி தேடுவது. ஏன்னு சொன்னால் அந்த சூராத்தை ஃபாத்தியா இறங்குற பொழுது எல்லா ஷைத்தானும் வெடி கெட்ட நிலையிலே அழுது கொண்டு ஓலமிட்டு அழுது கொண்டு போகக்கூடிய காட்சியால் நம்ம எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஷைத்தான் நிகழ்வை பற்றி சொல்கின்ற பொழுது அவ்வளோ ஓலமிட்டு அழுதான் நம்ம அந்த ஷைத்தான்.
அப்படிப்பட்ட அந்த சைத்தானுடைய பாதுகாப்பு, சூழ்ச்சிகள், துனியாவுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அது மருந்து, மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சூரா ஃபாத்தியாவை நம்ம அடிக்கடி ஓதுவது, தொழுகை முடிந்த பிறகும் தொழுகை சுன்னத் தொழுகை பிறகும் நம்ம அங்கேயும் இங்கேயும் செல்கின்ற பொழுதும் அந்த சூரா ஃபாத்தியாவை நம்ம அல்லா இடத்துல ஓதி துவா தருவது. அது மாதிரி சூரத் இஹ்லாஸ், அது மிகப்பெரிய ஒரு குர்ஆன் ஷரீஃபையை ஓதக்கூடிய அளவுக்கு அந்த 3 தடவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூரா இஹ்லாஸை ஓதக்கூடியவங்களுக்கு அது குர்ஆன் முழுவதும் ஓதக்கூடிய நன்மைகள் இருக்கிறது என்று அண்ணன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபா பெருமக்கள்லாம் ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்க, ஓதிட்டே இருந்தாங்க. யார சொல்றா, நான் ஓதிட்டே இருக்கிறேன், எனக்கு அவ்வளோ பிரியமாக இருக்குது. குல் ஹுவ அல்லாஹ் வஹது அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹது, ஓதிட்டே இருக்கிறேன் யார சொல்லா. அப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, தஹலல் ஜன்னா. அப்போ அந்த சூரா இக்ரா சூரா இஹ்லாஸை யாரெல்லாம் அதிகமாக ஓதுவாங்களோ தஹலல் ஜன்னா, அது நீங்கள் சொர்க்கம் போவீங்க. அந்த அளவுக்கு நன்மை, அந்த அளவுக்கு அதில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த சிறப்பு அந்த சூரத்து இஹ்லாஸில் வச்சிருக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட சூறாக்களையும் நம்ம அதிக அதிகம் ஓதி அல்லா இடத்துல உதவி தேடுவது. அது மாதிரி முஅவ்விதத்தை சூரத்து ஃபலக்கு, சூரத்து நாஸ், குறிப்பாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இப்போ யகூதி நசராக்கள் சூனியம் வச்ச பொழுது, உடம்பு சரியில்லாமல் பொழுது, அப்போ அந்த சூரா ஓதித்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே ஷிஃபாவை கொடுத்தாங்க. அப்போ அது மாதிரி சூரத்து இஹ்லாஸு, சூரத்து ஃபலக்கு, சூரத்து நாஸு, சூரத்து ஃபலக்கு, சூரத்து நாஸையும் நம்ம சூரத்து முஅவ்விதத்தைன்னு சொல்லக்கூடிய அந்த 2 சூறாக்களையும் நம்ம அதிக அதிகம் ஓதி நோய் நொடிகள், பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்திலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடுவது. இதெல்லாம் நம்ம வந்து காலை மாலையில் ஓதணும், இல்லை எப்போ வேணால் நம்ம ஓதுறதுக்கு நேரம் கிடைக்கிற பொழுது அந்த நேரத்தை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப் பரக்கத்தான ரஹ்மத்தான அல்லாஹ்வுடைய குர்ஆன் மூலியமாக தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்குது, அல்லாஹ்வுடைய தொடர்பு இருக்குது. அப்போ அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரக்கத்தான அந்த ரமலான் எப்படி நம்ம எல்லாம் குர்ஆனை ஓதி அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய பரக்கத்தை அடைந்தோமோ எல்லா காலங்களிலும் அந்த குர்ஆன் நமக்கு பரக்கத்தாக இருக்கிறது. அப்போ அந்த நேரங்களை நம்ம என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட சிறப்பான சூறாக்களை நம்ம நேரம் கிடைக்கும் பொழுது ஓதி அல்லா இடத்துல உதவி செய்யணும். குறிப்பாக நமது அந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்காக வேண்டி ஏராளமான அடுத்தடுத்த போராட்டங்கள் வரக்கூடிய நேரங்களில் நம்ம அடுத்தடுத்த எல்லா போராட்டங்களும் கலந்து கொண்டு அல்லா இடத்துல இந்த சூறாக்கள்லாம் ஓதி அதிகமாக தொழுகையை விடாமல் பள்ளிவாசலுக்கு சென்று நம்ம அல்லா இடத்துல உதவி தேடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது மிக சீக்கிரமாக அதற்கு ஒரு வெற்றி அல்லா தஆலா கொடுப்பான். அந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா வாபஸ் சீக்கிரமாக நமக்கு கிடைப்பதற்கு நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறப்பான ஒரு சந்தர்ப்பத்தை சீக்கிரமாக நமக்கு வெற்றியை தருவார். அது மாதிரி ஆயத்து குர்சி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக ஒரு தனி வீடியோவாக போட்டிருக்கிறேன். அது இன்ஷா அல்லாஹ் டிஸ்கஸில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த சிறப்பு அடைந்து அதை சிறப்பு பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த ஆயத்து குர்சி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு சொர்க்கம் புகுந்து விடுவாங்க. சுவர்க்கத்துக்கு போவதற்கு தடையாய்ப்பது அவங்களுடைய மௌத்து தான்.
அப்போ ஆயத்துல் குர்சி ஓதிட்டே இருக்கிறாங்க, தொழுகையில் ஓதிட்டே இருக்கிறாங்க, மற்ற நேரங்களில் ஓதிட்டே இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்து மௌத்து அல்லாஹ்வுடைய கதா கதை வந்து விடுமையானால் அவங்களுக்கு நேரடியாக சொர்க்கம், தஹலல் ஜன்னா, சொர்க்கம் போய்விடுவாங்க. அப்படிப்பட்ட எல்லா சிறப்புகளும் கொண்ட ஆயத்துல் குர்சி அதுவும் நம்ம என்ன செய்வது, தொழுகைக்கு பிறகு ஓதுவது, நேரம் கிடைக்கின்ற பொழுது ஓதி அந்த இடத்துல துவாவை கேட்டுக்கொண்டே இருப்பது, நம்முடைய வேலை வாய்ப்புகளுக்காக வேண்டி, வறுமை வராமற்காக வேண்டி, அது மாதிரி நம்முடைய குழந்தைகள் அவங்களுடைய பரிசு எழுதக்கூடிய இந்த நேரங்களில் அவங்களுக்கு ஓத சொல்லி அவங்கள நம்ம தண்ணி குடிக்கின்ற பொழுது, சாப்பாடுகின்ற பொழுது நம்ம ஓதி ஊதி அவங்களுக்கு கொடுப்பது. அது மாதிரி நம்ம பெற்றோர்கள் நோய் நொடியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம ஓதி ஊதி தண்ணீரை கொடுப்பது. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அருமருந்தாக ஆயத்துல் குர்சி நம்ம எல்லாம் அறிவோம். அதை நம்ம வந்து ஓதி அந்த இடத்துல உதவி தேடுவது. அது மாதிரி சூரத்துல் பக்ரா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ சிறப்புகள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆமனர் ரசூல் கடைசி வசனம், ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் மூமின் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி சொல்லக்கூடிய அந்த இரண்டு வசனங்களை ஓதி தெரிஞ்சவங்க ஓதி குர்ஆனை பார்த்து ஓதி அல்லாஹ் இடத்துல அதிகமான அந்த உதவிகளை நம்ம அடைந்து கொள்வது. அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை நீ கபஸ்தானமாக ஆக்கி விடாதீங்க. லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிரா, உங்களுடைய வீடுகளை கபர்ஸ்தானமாக ஆக்கி விடாதீங்க. மாறாக ஃபைன்ன ஷைத்தானு என்ஃபிரு மினல் பைத் அல்லதி இக்ரவு சூரத்துல் பக்கரா. அப்போ அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு தர்றான். அது மாதிரி அனைத்து அந்த கபஸ்தானம் மாதிரி வீடுகளை ஆக்காமல் அல்லாஹ்வுடைய முழுமையான பரக்கத் தரக்கூடிய வீடாக ஆக்குவதற்கு இக்ரவு சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கரா நீங்கள் ஓதிட்டே இருங்க. அப்போ அனைத்தும் அவங்களுக்கு வீடுகளும் பரக்கத்தாகுது. சைத்தானுடைய தொல்லையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு தரா. நோயுடைய நிவாரண, கடனிலிருந்து பாதிப்பு, கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு பரக்கத்தான வீடு, அனைத்துக்கும் அது ஒரு பரக்கத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா பகராவை நமக்கு தந்திருக்கிறான். குர்ஆன்ல இரண்டாவது சூரா, பெரிய சூரா இருக்குது. எப்படி ஓதுறது அஜரத்துன்னு கேட்பீங்க. ஆனால் உங்களுக்கு எப்பப்போ ஓத நேரம் கிடைக்குமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஓதுங்க. ஒரு சஃபா ரெண்டு சஃபா அப்படி ஒரு வாரத்தில் முடிஞ்ச சூறா முடிங்க. எவ்வளோ முடிய முடியுமோ அது சீக்கிரம் முடிச்சுட்டே ஓதிக்கிட்டே இருக்கின்ற பொழுது உங்களுக்கு வீட்டில் யார் எத்தனை பேர் இருக்கீங்க, யார் ஓதுறீங்க, மாற்றி மாற்றி அந்த வீடுகளில் ஓதுகின்ற பொழுது வீடுகளுக்கு புத்துணர்ச்சி பெறுகிறது, மலக்குமாருடைய துவா கிடைத்து விடுகிறது, கடன் இல்லாத, வறுமை இல்லாத, சண்டை இல்லாத வீடாக ஆகிறது, சைத்தானுடைய தொல்லையிலிருந்து பாதுகாப்பு தருகிறது. அது மாதிரி கடன் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் தர்றான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அது பரக்கத்தாவதற்கு காரணமாகும். அது சூரத்து பகராவை நம்ம ஓதக்கூடிய நேரத்தில் ஓதுவது. அது மாதிரி மன் கர சூரத்துல் வாக்கியா, எவரொரு சூரத்துல் வாக்கியா ஓதுகின்றார்களோ, ஃபீ லைலத்தின் ஒரு நாள் இரவிலும் ஓதுகின்றார்களோ அவங்களுக்கு லாக்கத்து நபதா, எப்போதும் அவங்களுக்கு என்ன வராது, வறுமையே வராதான். அப்படிப்பட்ட வறுமை வராத சூரத்து வாக்கியா சின்ன சூறா தான். நம்ம இரவு நேரங்களில் இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு நேரம் கிடைக்கணும், 10 மணிக்கு மேலே தூங்குறதுக்கு முதல்லையா யாராவது யார் வீட்டில் ஒருத்தரை நியமிக்கப்பட்டு ஓதி வருவாருன்னு சொன்னால் அது வறுமையே வராது. குறிப்பாக இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கேட்பாங்க, நீங்கள் என்ன உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு பெண்மக்கள் அதிகமாக பெண்மக்கள் இருக்கிறது, அவங்களுக்கு என்ன நீங்கள் சேகரித்து வச்சிருக்கிறீங்க, அவங்களுடைய அந்த நிக்காஹுக்காக வேண்டி நீங்கள் என்ன சேகரித்து வச்சிருக்கிறீங்க என்று கேட்கின்ற பொழுது அவங்க சொல்லுவாங்க, எல்லா இடத்திலே அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கின்றேன், என்னுடைய பெண் மக்களுக்கு சூரத்து வாக்கியாவை தினசரி ஓதுவதற்காக அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறேன். அப்போ அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு எல்லா தேவைகளையும் அது போதுமானதாக இருக்கும் என்று இப்னு மசூதி அல்லாஹு தஆலா அன்ஹு கூறக்கூடிய அந்த நிகழ்ச்சி நம்ம எல்லாம் அறிவோம். மசூதி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வரலாறு பார்க்குறோம். அழகான முறையிலே பெண் மக்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு அவங்களுடைய திருமண வாழ்க்கையை முடிந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை அவங்க பெற்றாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், அவங்களுடைய பெண் மக்களுக்கெல்லாம் சூரத்து வாக்கியாவை எப்போது ஓதக்கூடியவங்களாக இருப்பாங்க, கற்றுக் கொடுத்தாங்க, ஓதி வந்தாங்க, அவங்களுக்கு வாழ்க்கையிலே நிறைவடைந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க சூறா தான் சூரத்து வாக்கியா. அதுவும் நம்மெல்லாம் ஓதி அல்லா இடத்திலே உதவிகளை பெறுவது. இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய குர்ஆன் ஷரீஃப் ஹத்தமு குர்ஆனை வந்து நம்ம எல்லாம் நோம்பில் முடித்தோம். அந்த ஹத்தமு குர்ஆன் நம்ம ஓதி அதுவும் அப்படியே தொடர்ந்து நம்ம வந்து முடிக்கக்கூடிய விதத்தை நம்ம ஓதிட்டே வர்றோம். நம்ம எவ்வளோ நேரம் கிடைக்கும் போது காலையில் மாலையில் ஓய்வு நேரங்களில் அப்போது ஒரு 4-5 பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுத்துட்டு ஒரு 4-5 ஜூஸ் 4-5 ஜூஸ் பிரித்து கொடுத்துட்டு அவங்களுக்கு எப்போ ஒரு நேரம் கிடைக்குமோ அப்படியே ஓதி ஓதி அவங்களுடைய கணக்கு வச்சு நம்ம அந்த ஹத்தமுல் குர்ஆனை ஒரு மாதமோ 2 மாதமோ 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது முடித்து நம்ம அல்லா இடத்துல அந்த உதவி தேடுவது. இப்படி இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அவனுடைய குர்ஆன் ஷரீஃபு அவனுடைய சூறான் மூலமாக இவ்வளவு சிறப்புகள் மூலமாக நமக்கு வேகமாக நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் மிக பரிபூர்ணமான முறையிலே அதை அல்லாஹ் சரிப்படுத்தி நமக்கு தந்துடுவான். நஸ்ஸில் குர்ஆனி மாஹுவ ஷிஃபா வ ரஹ்மத்துல் மோமினி. குர்ஆன் ஷரீஃபு மோமின்களுக்கு ஒரு ஷிஃபாவாக மாமருந்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்து மட்டுமல்லாமல் எல்லா ரஹ்மத்துகளும் பர்க்கத்துகளும் மலக்குமாருடைய துவாக்களும் அல்லாஹுடைய உதவிகளும் வேறு அவனுடைய பாதுகாப்பும் அந்த சூறாவிலே குர்ஆனில் இருப்பதன் காரணமாக இப்போ நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான தொல்லைகள், ஒன்றிய அரசு மத்திய அரசு இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு விதமான சூழ்ச்சிகள் இருந்து, குறிப்பாக அந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு சீக்கிரமாக நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும். நம்ம மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம காமித்து உலகத்தில் மிகப்பெரிய சாதனையாக திகழக்கூடிய அந்த ஒரு கோரிக்கை வைத்து விட்டோம். மிகப்பெரிய போராட்டத்தில் எல்லோரும் கலந்து கொண்டு நம்ம மற்ற எல்லா மக்களுக்கும் அதை வெளிப்படுத்தி அதற்காக வெளிப்படுத்தி விட்டோம். எல்லா இடத்துல உதவி தேடுவது சீக்கிரமாக அதுக்கு ஒரு வெற்றி கிடைப்பது. அது மாதிரி வியாபாரம் நம்ம பரக்கத்தாக வியாபாரம் ஆவதற்கு, வறுமை இல்லாத கடன் இல்லாத நம்முடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பாகுவதற்கு, நம்முடைய பிள்ளையெல்லாம் சாலியான பிள்ளையாவதற்கு, நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூல் ஆகுவதற்கு நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவதற்கு அது மாதிரி இந்த துவா குர்ஆன் ஓதுவது நம்முடைய முன்னோர்களுடைய கபருக்கும் நன்மையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றி வைத்து விடுவார். இது மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப் மிக அற்புதமான அந்த சூரா ஃபாத்திஹா, இஹ்லாஸ், முஅவ்விதத்தைன், ஆயத்து குர்சி, ஆமன ரசூல், சூரத்து பக்கரா, சூரத்து வாக்கியா, சூரத்து யாசின், சூரத்து ரஹ்மான், ஹத்தமுல் குர்ஆன், இது எல்லாம் நம்முடைய அன்றாட அந்த தொழுகின்ற பொழுது நேரம் கிடைக்கின்ற பொழுது நம்ம அதிகமான முறையில் செல்ஃபோன்களை யூஸ் பண்ணி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த செல்ஃபோனை நல்லதுக்கு யூஸ் பண்ணுவது, அந்த குர்ஆனோட இந்த ஆயத்துக்கெல்லாம் நம்ம அந்த அதிலேயே நம்ம டவுன்லோட் செய்து வச்சு நம்ம நேரம் கிடைக்கும் போது அதை பார்த்து ஓதி அல்லா இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அடைவது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வக்ஃபு திரு சட்டத்துக்கு சீக்கிரமாக ஒரு வாபஸ் அந்த மத்திய அரசாங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும், பாதுகாப்பான வாழ்க்கை தர வேண்டும், நம்முடைய வேலை வாய்ப்புகளை பறக்க செய்ய வேண்டும், நம்முடைய வியாபாரங்களை பறக்க தர வேண்டும், வீடுகளுக்கு பறக்க தர வேண்டும். எல்லா தேவைகளும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் இந்த குர்ஆன் ஷரீஃபுடைய ஆயத்துக்களை ஓதி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாதுகாப்பை தந்த புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.